பார்வதா தேவியானவள் வாரும் என்று சொல்லவில்லை, வரவேற்று நிற்கவில்லை.
தேவியான ஆமா,
வாரும் என்று சொல்லவில்லை, வரவேற்று நிற்கவில்லை.
வாரும் என்று சொல்லவில்லை, வரவேற்றிருக்கவில்லை.
மௌனமாக தான் இருந்தாள் மங்கை உமை பார்வதியாள்.
மௌனமாகத்தான் இருந்தாள் மங்கையான பார்வதியாள்.
வாரும் என்று சொல்லவில்லை, வாரும் என்று சொல்லவில்லை,
சொல்லவில்லை, சொல்லவில்லை,
வரவேற்று நிற்கவில்லை,
வாரும் என்று சொல்லவில்லை,
சொல்லவில்லை,
வரவேற்று இருக்கவில்லை, வாரும் என்று சொல்லவில்லை,
அப்படி வாரும் என்று சொல்லவில்லை.
வரவேற்று இருக்கவில்லை.
நீட்டின கால் மடக்கவில்லை, மடக்கவில்லை, நீட்டின கால் மடக்கவில்லை.
மடக்கவில்லை, மடக்கவில்லை,
அம்மையான பார்வதியாள், பார்வதியாள்
எட்டினத்தால் மடக்கவில்லை, மடக்கவில்லை.
நீட்டின கால் மடக்கவில்லை
அம்மையான பார்வதியாய், பார்வதியாய், அம்மையான பார்வதியாய், பார்வதியாய்.
பார்வதியாள். அவிழ்த்த கூந்தல் பின்னவில்லை, பின்னவில்லை, அவிழ்த்த தலை பின்னவில்லை.
பின்னவில்லை, பின்னவில்லை,
அம்மையான பார்வதியாள், பார்வதியாள்
அவருக்கு பின்னவில்லை, பின்னவில்லை.
அவிழ்த்த கூந்தல் பின்னவில்லை.
அம்மையான பார்வதியாய், பார்வதியாய், அம்மையான பார்வதியாய், பார்வதியாய்.
நீட்டின காலை மடக்கவில்லை, அவிழ்த்த கூந்தலை பின்னவில்லை.
ஆமா, பின்னவில்லை.
அக்னி பார்வை கனல பார்வையிலே இருக்கின்றாள்.
ஆமா,
அது மட்டுமல்ல, வடக்கு முகமாக அமர்ந்திருந்தாள் இல்லையா?
ஆமா,
வீட்டிலே மங்கையர்கள் அமருகின்ற போது வடக்கு முகமாக அமரக்கூடாது என்று ஆண்டோர் பெரியோர்கள் சொல்லுவார்கள்.
சொல்வார்கள்.
ஆனால் பார்வதி அம்மையானவள், லோக மாதா பார்வதி அம்மையானவள் அன்றைய தினத்திலே வடக்கு முகமாக அமர்ந்திருந்தாள்.
அமர்ந்திருந்தாள்.
அப்படி வருகின்ற போது பகவான் பார்க்கின்றார், என்னடா படியளந்து வருகிற நம்மை தினந்தோறும் பார்வதி வரவேற்பாள், உபசரிப்பாள், பாத பூஜை கொள்வாள்.
ஆமா, கொள்வாளே.
ஆனால் இன்றைய தினமதிலே இந்த ஒரு கோலத்தில் இருக்கிறாளே, நாம இல்லாத இந்த கைலாசத்தில்
ஆமா,
பார்வதிக்கு என்ன மோசம்? இல்லாத வேளையில, நான் இல்லாத வேளையில என்ன மோசம் நடந்ததம்மா?
நான் இல்லாத வேளையில, நான் இல்லாத வேளையில என்ன மோசம் நடந்ததம்மா? வாரி பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய். வாடி பெண்ணே பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய். நான் இல்லாத வேளையிலே, நான் இல்லாத வேளையிலே என்ன மோசம் நடந்ததம்மா?
நான் இல்லாத கைலையில, கைலையில, கைலையில என்ன மோசம் நடந்ததம்மா, நடந்ததம்மா?
நான் இல்லாத கைலையிலே, கைலையிலே,
கைலையில
என்ன மோசம் நடந்ததம்மா, நடந்ததம்மா? ஏ நான் இல்லாத கைலையிலே, கைலையிலே,
கைலையில
என்ன மோசம் நடந்ததம்மா, நடந்ததம்மா?
நான் இல்லாத கைலையில, கைலையில, கைலையில என்ன மோசம் நடந்ததம்மா, நடந்ததம்மா?
நான் இல்லாத கைலையிலே, கைலையிலே,
கைலையில
என்ன மோசம் நடந்ததம்மா, நடந்ததம்மா? ஏ நான் இல்லாத கைலையிலே, கைலையிலே,
கைலையில
என்ன மோசம் நடந்ததம்மா, நடந்ததம்மா?
உமையவளே பார்வதி, நான் இல்லாத கைலையிலே உனக்கு என்ன கொடுமை நேர்ந்தது என்று எம்பெருமான் ஈசன் பார்வதியை அழைத்து கேட்கின்றார்.
கேட்டார்.
ஆனாலும் அம்மையான பார்வதியாள் எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி?
தலைவிரி கோலமாக கனல பார்வையிலே அப்படி கடுகடுவென்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
பார்த்துக் கொண்டிருந்தாள்.
பகவான் இப்படி கேட்டவுடனே அம்மையான பார்வதியாள் என்ன கேட்கிறார் தெரியுமா?
என்னய்யா?
ஆண்டவா பகவானே, இன்றைய தினம் எங்கே சென்று வருகிறீர்கள்? கேட்கலாம் ஐயா?
கேட்கவே கூடாது.
ஜோலிக்கு போயிட்டு வரக்கூடிய கணவனை வாசல்ல வச்சு எங்கய்யா போயிட்டு வரீருன்னு கேட்கலாமா?
கேட்கவே கூடாது.
கேட்கவே கூடாது.
ஆமா.
வரவேற்க வேண்டும், அமர வைக்க வேண்டும்.
ஆமா.
ஜலம் தண்ணீர் எல்லாம் கொடுத்து சற்று நாழி ஆன பிறகுதான் பேச்சு ஆரம்பிக்கணும்.
ஆமா. ஆமா.
ஆனால் அம்மையான பார்வதியாள் பகவானை கைலாசமலை வாயிலிலே நிற்க வைத்து, பகவானே எங்கு சென்று வருகிறீர்கள் என்று என் தாயான பார்வதி அம்மா கேட்கிறார்.
நிற்க வைத்து, கேட்டாள்.
பார்த்தார் பகவான் பரம ஈசன்.
பரம ஈசன்.
பார்வதி, உலகத்தின் தலைமகளே,
ஒப்பற்ற மலை மகளே.
பார்வதி, உனக்கு தெரியாதா? ஈரேழு 14 புவனங்களில் உள்ள அத்துணை ஜீவராசிகளுக்கும் படியளந்தல்லவா வருகிறேன்.
வருகிறேன்.
இல்லை சுவாமி, நீங்கள் இன்றைக்கு படி அளக்கவும் இல்லை, படி அளக்க போகவும் இல்லை என்று அம்மையான பார்வதியாள் நிலை தடுமாறி பகவானிடம் அப்படி சொல்லுகிறார்.
அப்படி சொன்னாள்.
பார்த்தார் பகவான் பரம ஈசன்.
பரம ஈசன்.
உமையவளே பார்வதி, லோக மாதா அல்லவா நீ?
ஆமா.
உனக்கு தெரியாதா? இந்த கேள்வியை யார் வேணுமானாலும் என்னிடத்திலே கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்கலாம்.
என்னவளை நீ கேட்கலாமா?
ஆமா.
என்னுடைய சரீரத்திலே இடபாதியை ஒதுக்கி தந்தவன் அல்லவா பார்வதி?
பார்வதி.
இல்லை சுவாமி, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இன்றைக்கு நீங்கள் படி அளக்கவே இல்லை என்று அம்மையானவள் தீர்மானித்து சொன்னார்.
ஆமா, அடித்து சொன்னாள்.
பார்த்தார் பகவான் ஈசன். உமையவளே பார்வதி, நான் எப்படி படி அளந்து வந்தேன் தெரியுமா?
பார்வதி,
கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கரு பையில் இருக்கக்கூடிய சிசு வரைக்கும் கண்ணியமாக படியளந்து வந்தேன் என்று எம்பெருமான் எப்படி உரைக்கிறார் என்று பார்த்தோமேயானால், கல்லினுள் தேரைக்கும் கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும்,
ஆமா, கல்லினுள் தேரைக்கும் கருப்பையில் உயிருக்கும்,
கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும்,
கல்லினுள் தேரைக்கும் கருப்பையில் உயிருக்கும்,
கண்ணியமாகவே படியளந்தேன் அம்மா, அளந்து வந்தேன், படி அளந்து வந்தேன்,
அளந்து வந்தேன், படி அளந்து வந்தேன்.
ஆலயத்திலிருந்து அன்பான அறிவிப்பு, வீடியோகிராஃபரை உடனடியாக ஆலய சன்னதி முன்பாக வரும்படி விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
ஆமா.
பையில் இருக்கக்கூடிய சிசு வரைக்கும் கண்ணியமாக அல்லவா படி அளந்து வந்தேன், அப்படி என்றோ பகவான் அம்மையிடத்திலே சொல்லுகிறார்.
சிசு வரைக்கும் படி அளந்து வந்தேன் சொன்னாள்.
இல்லை பகவானே, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இன்றைக்கு படி அளக்கவே இல்லை என்று அடித்து சொன்னாள் அம்மை பார்வதி.
பார்வதியானவள்.
பார்வதி, இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தாய் ஆனால் என்னுடைய சாபங்களுக்கு ஆளாகுவாய்.
ஆமா சுவாமி, சாபங்கள் எவ்வளவு தந்தாலும் ஏற்றுக்கொள்.
சரி,
நீங்கள் படி அளக்கவே இல்லை என்கிறாள்.
ஏன் அப்படி சொல்லுகிறார் தெரியுமா?
ஏனையா?
அம்மையிடத்திலே இரண்டு ஜீவராசிகள் பசியோடும் பட்டினியோடும் மாண்டு மடிந்து போகுமோ என்று நினைத்துக் கொண்டு இப்படி சொல்லுகிறாள் அம்மை பார்வதியா.
ஆமா.
பார்த்தார் பகவான் பரம ஈசன்.
பரம ஈசன்.
அப்படியானால் பார்வதி, உன்னுடைய ஜீவராசிகளை பிறகு பார்ப்போம். உனக்கு 3 சாபங்களை தருகிறேன், வாங்கிக் கொள்.
ஆமா.
பிறகு உன்னுடைய ஜீவராசியை பார்ப்போம் என்று 3 சாபங்களை முக்கண்ணன் பகவான் பார்வதி அம்மைக்கு கொடுக்கிறார்.
என்று
அது எப்படிப்பட்ட சாபம் என்று பார்த்தோமையானால், தக்கனுக்கு மகளாக நீ பிறக்க வேண்டும் அம்மா.
அஷ்டகாளி 8 பேராய் அவதாரம் புரிய வேண்டும். பேச்சியாக நீ இறந்து, நீ இறந்து, பிணங்கள் எல்லாம் திங்க வேணும். நீ இறந்து, நீ இறந்து. மூன்று சாபங்களை முக்கண்ணன் பகவான் பார்வதி அம்மைக்கு கொடுக்கிறார்.
ஆமா.
அது எப்படிப்பட்ட சாபம் என்று பார்த்தோமேயானால், பார்வதி, முதல் சாபம், தக்கராஜனுடைய மகளாக நீ பிறக்க வேண்டும்.
எப்படி? ஆமா.
தாட்சாயணி என்ற நாமத்திலே பெயர் பெற்று வளர வேண்டும்.
நீ வளர வேண்டும்.
மறு ஜென்மத்திலே நான் வந்து உன்னை மாலை சூடுவேன்.
ஆமா.
இது முதல் சாபம்.
சாபம்.
இரண்டாவது சாபத்தை பார்த்தோமேயானால், அட்டகாளியர்களாக நீ பிறந்து பூலோக அவனியெல்லாம் ஆட்சி புரிய வேண்டும்.
ஆமா.
பெரியோர்களே, தாய்மார்களே, பகவான் கொடுத்த அந்த இரண்டாவது சாபம், அஷ்டகாளிமாராக நீ பிறந்து பூலோக அவனியெல்லாம் ஆட்சி புரிய வேண்டும் என்று பகவான் கொடுத்தார் அல்லவா சாபம்.
ஆமா. ஆமா.
அந்த சாபத்தின் விளைவுதான் இன்றைய தினம் இந்த முப்பிடாரி தேவியானவள் நமது பூலோகத்திற்கு வந்திருக்கிறார்.
ஆமா. வந்திருக்கிறாள்.
முத்தார அம்மையாக வந்தாள்.
வந்தாள்.
முத்துமாரி முத்தாற்று அம்மையாக வந்தாள்.
வந்தாள்.
உஜ்ஜயினி மகாகாளியாக வந்தாள்.
வடக்குவா செல்வியாக வந்தாள்.
சந்தன மாரி அம்மையாக வந்தாள்.
குலசேகர நங்கை அம்மையாக வந்தாள்.
இந்த அஷ்டகாளி தேவிமார்கள் பிறப்பதற்கு காரணம் பகவான் கொடுத்த, பார்வதி அம்மைக்கு கொடுத்த இரண்டாவது இந்த சாபம் தான் காரணம்.
காரணம்.
அப்படி மூன்றாவது சாபத்தை பார்த்தோமே.